இஸ்ரேலால் அதிகம் குறிவைக்கப்பட்ட இடம் ஷிஃபா மருத்துவமனை. ஏன்? இதயத்தை நொறுக்கும் தகவல்கள். காசாவில் உள்ள மிக பெரும் மருத்துவமனையான அல் ஷிஃபா மருத்துவமனையை பாலஸ்தீனியர்கள் புனித இல்லமாக கருதுகின்றனர். ஆனால் அந்த மருத்துவமனையை தங்களின் கல்லறையாக கருதுகின்றது இஸ்ரேல். அங்கு ஹமாஸின் சுரங்க அரண்மனை செயல்படுவதாக குற்றம் சாட்டுகிறது இஸ்ரேல். இது தொடர்பாக சில கணினி வடிவமைப்பு புகைப்படங்களை கூட இஸ்ரேல் வெளியிட்டது. தொடர்ந்து அந்த மருத்துவமனை மீது பல தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. ஒரு தாக்குதலில் 17 பேரும் மற்றொரு தாக்குதலில் 10 குழந்தைகளும் கொல்லப்பட்டனர். அந்த மருத்துவமனையின் சோலார் பேனரை தாக்கி சேதப்படுத்தியது இஸ்ரேல். ஆம்புலன்ஸ்கள் தாக்கப்பட்டன. தற்போது அந்த மருத்துவமனைக்கு மிக அருகில் இஸ்ரேலின் தரைப்படை சென்று விட்டது. இதனால் தங்களுக்கு இருந்த ஒரே அடைக்கலமும் அழிய போவதாக அச்சம் தெரிவிக்கின்றனர் பாலஸ்தீனியர்கள். அந்த மருத்துவமனையில் என்னென்ன வசதிகள் உள்ளன என்பதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். காசா கரையில் உள்ள மிகப்பெரிய மருத்துவ வளாகத்தை கொண்டது ஷிஃபா மருத்துவமனை. இங்கு அறுவை சிகிச்சை, இன்டர்னல் மெடிசின் மற்றும் மகப்பேறியல், மகளிர் மருத்துவம் ஆகியவற்றிற்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. காசா துறைமுகத்தை ஒட்டிய இந்த பகுதியில் முன்பு பிரிட்டன் தனது படைத்தளத்தை அமைத்திருந்தது. 1946ஆம் ஆண்டு ஷிஃபா மருத்துவமனை அங்கு கட்டப்பட்டது. 700 நோயாளிகளுக்கு ஒரே இடத்தில் சிகிச்சை அளிக்கும் வசதிகள் இங்கு உள்ளன. ஆனால் தற்போது 5000 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சுமார் 800 பேர் படுகாயங்களுடன் சிகிச்சைக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். மருத்துவர்கள் ஓய்வின்றி உறக்கமின்றி வேலை செய்து வருகின்றனர். 72 மணி நேரமாக உறங்காமல் வேலை செய்யும் மருத்துவர்களும் இங்கு உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. வீடுகளை இழந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு தஞ்சமடைந்துள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை சுமார் 450 இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனால் மருத்துவமனைகளுக்கு வந்த மக்களின் எண்ணிக்கை கிடுகிடுவென உயர்ந்தது. மருத்துவமனையில் 210 பெட்டுகள் மட்டுமே உள்ளன. ஆனால் தற்போது 800 பேர் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் உட்பட சுமார் 150 பேர் இஸ்ரேல் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் தட்டுப்பாடு நிலவுகிறது. மேலும் கடும் சுகாதார சீர்கேடும் நிலவுகிறது. காயம் பட்டவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்த பிறகு காயங்கள் மீது ஒயிட் பிளையிங் எனப்படும் ஒரு வகை புழுக்கள் தோன்றுவதாக மருத்துவர் மர்வான் அபுசடா என்பவர் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் தியேட்டர்கள் நிரம்பி வழிவதாலும் போதிய வசதிகள் இல்லாததாலும் தரையில் படுக்க வைத்து காயம்பட்டவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. மயக்க மருந்து இல்லாமல் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
சிகிச்சைக்காக காயம்பட்டவர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட வரிசையில் காத்திருப்பது போன்ற துயர காட்சிகளும் சமூக வலைதளங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. மோசமான ஒரு நாளை கடந்து நிம்மதி பெருமூச்சு விட்ட பிறகு அதற்கு அடுத்த நாள் அதைவிட மோசமானதாக உள்ளது என மருத்துவர்கள் கூறுகின்றனர். தற்போது இந்த மருத்துவமனையை சுற்றி வளைத்துள்ள இஸ்ரேல் அதனை கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு அங்கு நடக்கப் போகிறது என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.